அன்பு நண்பர்களே, The 100 என்ற மைக்கேல் ஹார்ட்டுடைய புத்தகத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பின் காணொலி தொடரிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பாகம் 6 ஒரு ஆளுமையை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஒரு மதத்தினை பின்பற்றி அந்த மதத்தை உருவாக்கியவரை கூட வாழ்க்கையில் சந்திக்காமல், ஆனால் அந்த மதத்துக்கே ஒரு புது வடிவம் ஒருவரால் கொடுக்க முடியும் என்கின்ற ஒரு அரிய விஷயத்தை செய்தவரைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆளுமையை 6வது இடத்திலே மைக்கேல் ஹார்ட் அவர்கள் இந்த புத்தகத்திலே வைத்திருக்கிறார். அவர்தான் புனித பவுல் அல்லது பால் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆளுமை. கிறிஸ்தவ புதிய ஏற்பாட்டுடைய முக்கிய ஒரு போதகரில் ஒருவர் அவர். நான் உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ், Muthamizh அலைவரிசைக்காக. புனித பவுல் அவர்கள் இயேசு அவர்களுடைய காலத்திலேயே வாழ்ந்த ஒருவர். அவரை விட வயதிலே இளையவர். அவரை தனக்கு ஒரு ஆசானாக பின்னாலே தேர்ந்தெடுத்து கொண்டவர். கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதிலே முதன்மையாக இருந்தவர். அனைத்து கிறிஸ்தவ எழுத்தாளர்களையும் சிந்தனையாளர்களையும் விட இவரது தாக்கம்தான் மிக நிலையானதாகவும் பரவலாகவும் இருந்தது என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். சரி, இவருடைய வாழ்க்கையை பார்ப்போம் என்று சொன்னால், சவுல் என்றும் அழைக்கப்படுகின்ற இந்த பவுல் அவர்கள், புனித பவுல் அவர்கள் டார்சஸ் என்ற சிசிலியா நகரிலே, இன்றைக்கு இருக்கக்கூடிய துருக்கியிலே, கிறிஸ்தவ சகாப்தத்தின் கொஞ்ச காலத்திலே பிறந்தார். ரோம குடிமகனாக இருந்தவர் பிறப்பால் யூதராக இருந்ததால் இளமையிலேயே ஹிப்ரு மொழியை நன்றாக கற்று முழுமையான யூத படிப்பினை எல்லாம் இவர் பெற்றுக்கொண்டார். கூடாரம் அமைக்கும் வர்த்தகம், அன்றைய காலத்திலே கூடாரம் அமைக்கக்கூடிய ஒரு கலை சிறந்து இருந்தது. அந்த வர்த்தகத்தையும் இவர் கற்றுக்கொண்டார். இளையராக இருக்கும்போது ஜெருசலம் சென்று ஒரு யூத ஆசிரியரான ரப்பி கமாலியல் என்ற ஒரு பிரபலமான ஆசிரியர்கிட்ட இவர் பாடம் கத்துக்கிட்டார். இவரும் இயேசுவும் ஜெருசலத்தில் ஒரே நேரத்தில் இருந்தார்கள் என்றாலும் கூட இவர்கள் இருவரும் சந்தித்து கொண்டார்கள் என்பது சந்தேகம்தான். ஏன்னா சந்தித்துக் கொண்டதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இயேசு இறந்ததுக்கு பிறகு அந்த நேரத்தில் என்ன நடந்துச்சுன்னா, ஆரம்ப கால கிறிஸ்தவர்கள் யாரெல்லாம் இயேசுவை நம்பி ஆரம்ப காலத்தில் அவரை பின்பற்றினார்களோ அவர்கள் எல்லாம் மதவெறியர்கள் என்று கருதப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள்.
பவுலும் கூட அந்த தண்டனைகளிலே போய் இவரும் கலந்து கொண்டு அவர்களை துன்புறுத்தக்கூடிய வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தார். ஆனால் இவர் என்ன பண்றாருன்னா, டமாஸ்கஸ்க்கு கிளம்பி போறாரு. ஒரு வேலையா கிளம்பி போகும்போது அவருக்கு ஒரு கனவு தோன்றியதாக அவர் நம்புகிறார். அதிலே ஜீசஸ் வந்து இவரிடம் பேசுகிறார். அதிலிருந்து இவருடைய மனசு வந்து அந்த புதிய நம்பிக்கையின் பக்கம் சென்று விட்டது. இதுதான் அவருடைய வாழ்க்கையின் திருப்பு முனை. கிறிஸ்தவ நம்பிக்கையோட மிக ஒரு எதிரியாக இருந்த அவர் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கம் தருபவராக, ஒரு வீரியமான ஆதரவாளராக மாறி போனார். ஆசிரியர் சொன்ன ஒரு விஷயம் இல்லை, நான் இருந்தாலும் இதை படிக்கும்போது எனக்கு தோன்றிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இது மாதிரி மத விஷயங்கள்ல ஈடுபட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில ஒற்றுமைகளை நம்ம பார்க்க முடியும் இல்லையா, அதுக்காக சொல்றேன். இதே மாதிரி தான் முகமது நபி வாழ்க்கையில இருந்தவர் உமர்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் கலீஃபா. எந்த ஆரம்பத்தில் ரொம்ப இஸ்லாத்தை வெறுத்து விட்டு இஸ்லாத்துக்காக எதிரியா நின்று முகமதை கொலை செய்வேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில போய் இஸ்லாத்துல அவரும் போய் இணைந்து அதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு இஸ்லாத்தின் வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஆளாக மாறினார். அதை நம்ம இங்கே இப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இவரும் வந்து இயேசுவுக்கு ஒரு எந்த அளவுக்கு உறுதுணையாக, ஒரு கிறிஸ்துவத்துடைய வளர்ச்சிக்கு எந்த அளவு உறுதுணையாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது தெரிய வருது. ஆனால் ஒரு முக்கிய விஷயம் நம்ம அதில் பார்க்கறது என்னன்னாக்கா, நான் இப்போ சொன்ன அந்த கம்பேரிசன் இது வந்து புத்தகத்தில் இல்லாத ஒன்று, ஆசிரியர் சொல்லாத ஒன்று, இது என்னுடைய கருத்தாக நான் சொல்கிறேன், உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் சொல்லுங்கள். உமருக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம் என்று சொன்னால், உமர் வந்து முகம்மது என்ன சொன்னாரோ அதை மட்டுமே அவர் செய்தார். இவர் வந்து இயேசு சொன்னதை விட அதிகமாக இவர் சொல்லி இயேசுவையும் ஒரு கடவுளாக உருவாக்கும் அளவுக்கான ஒரு கொள்கையை இவர் கொண்டு வருகிறார். அதனுடைய டீட்டெயில்ஸ் நம்ம பின்னாடி பார்ப்போம். இந்த கம்பேரிசன் சொல்லும் போதே அதுக்கு இடையில உள்ள அந்த வித்தியாசங்களையும் நம்ம சொல்லணும் இல்லையா, அதுக்காக. சரி, ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, இவரை பற்றி, புனித பவுலை பற்றி சொல்லும்போது, இந்த மாற்றத்துக்கு பிறகு இப்படி ஒரு கனவு வந்து இயேசு பேசியதாக நம்பினதுக்கு பிறகு இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வந்துடுச்சு. யூத சிந்தனையை விட்டு இப்ப இந்த சிந்தனைக்கு வருகிறார், அந்த புதிய சிந்தனைக்கு வருகிறார். கிறிஸ்தவம் பற்றி அதிகமாக சிந்தனை செய்கிறார், எழுதுகிறார், மத போதகராக மாறுகிறார், அதிகமாக எடுத்து அதை பற்றி சொல்கிறார். அதனுடைய ஒரு பகுதியாக ஆசியா மைனர், கிரீஸ், சிரியா மற்றும் பாலஸ்தீன் பகுதிகளில் அதிகமாக பயணம் செய்கிறார். ஒரு சில கிறிஸ்தவர்கள், ஆரம்ப கால கிறிஸ்தவர்கள் யூதர்களிடையே செய்த வெற்றிகரமான போதகம், அந்த போதனை போல இவரால யூதர்களிடம் செய்ய முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அவர் மாறினது ஒரு கோபம் அவர்களுக்கு இருந்திருக்கும் இல்லையா. பிறகு இவர் சொல்ல வர்ற விஷயங்கள்ல ரெண்டாவது இவருடைய நடத்தை வந்து சில பேருக்கு வந்து பல பேருக்கு கோபத்தை விளைவித்தது. அது அவருடைய வாழ்க்கைக்கு அபாயத்தை எல்லாம் உண்டு பண்ணியது என்று சொல்லலாம். ஆனால் யூதர் இல்லாத மக்களிடம் இவர் செய்த போதனைகள் எல்லாமே மிகச்சிறந்த விளைவுகளை ஏற்படுத்தி புறஜாதிகளின் அப்போஸ்தலன் என்று இவரை எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற ஜாதிகளுடைய மற்ற இனத்தவருடைய அப்போஸ்தலன் என்று இவரை கூப்பிடும் அளவுக்கு இவர் சிறப்பு பெற்றார். வேறு யாருமே இந்த அளவுக்கு கிறிஸ்துவத்தை பரப்புவதிலே பெரும் பங்கு வகித்ததில்லை என்று ஆசிரியர் கூறுகிறார். பின்னாடி ரோம பேரரசுடைய கிழக்கு பகுதிகளில் 3 நீண்ட நெடிய பயணங்களை எல்லாம் மேற்கொண்ட பிறகு அவர் ஜெருசலம் திரும்பி வருகிறார். அங்கு அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக ரோமுக்கு கொண்டு செல்லப்படுகிறார். தோராயமாக 64 ADயில் அவர் ரோமிலே கொலை செய்யப்படுகிறார். இப்படித்தான் அவருடைய வாழ்க்கை முடிகிறது. சரி, அவருடைய தாக்கம், அவர் கிறிஸ்தவ சமயத்துக்காக அவர் செஞ்சது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, கிறிஸ்தவ சமயத்தை வளர்ப்பதிலே பவுலுடைய தாக்கம் 3 விஷயங்கள்ல இருந்துச்சு. ஒரு போதகராக அவரது மிகப்பெரிய வெற்றிகள். இரண்டாவது அவருடைய எழுத்துகள். ஏன்னு சொன்னா நம்ம ஆரம்பத்துல இயேசுவுடைய விஷயத்துல பார்க்கும்போது கூட இயேசு இறக்கும் வரை அவருடைய விஷயங்கள் எல்லாம் எழுதப்படவில்லை என்று நம்ம பார்த்தோம். புனித பவுல் அவர்கள் தன்னுடைய எழுத்துகள் மூலமாக புதிய ஏற்பாட்டுடைய மிக முக்கிய பகுதிகளை எல்லாம் இவர்தான் எழுதுகிறார். மூன்றாவது விஷயம் கிறிஸ்தவ கோட்பாடுகளை உருவாக்குவதில் இவருடைய பங்கு மிக மிக முக்கிய பங்கு. இன்றைய கிறிஸ்தவம்னு நம்ம சொல்லக்கூடியதுல இருக்கக்கூடிய மிக முக்கிய பங்கு இவருடைய புனித பவுலுக்கு இருக்குது. அதுக்கு சொல்றாங்க, எந்த அளவுக்கு உதாரணம் சொல்றாங்கன்னா, புதிய ஏற்பாட்டுடைய 27 புத்தகங்களில் குறைந்தது ஒரு 14 புத்தகமாவது புனித பவுலால் எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அதுல ஒரு சில தற்போதைய ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அல்ல இந்த 14ல 4 அல்லது 5 பிறரால் எழுதப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருந்தால் கூட, மிக முக்கியமான இந்த புதிய ஏற்பாட்டுக்கான ஒற்றை ஆசிரியராக, ஒரு முக்கிய ஒற்றை ஆசிரியராக பவுல் அறியப்படுகிறார். இன்னும் சொல்லப்போனா கிறிஸ்தவ கோட்பாட்டிலே பவுலுடைய தாக்கம் கணக்கிட முடியாத அளவுக்கு இருக்குது. சரி, இவர் சொன்ன கொள்கைகள் என்ன? ஒரு சில கொள்கைகள் அவர் ஜீசஸ் சொன்ன கொள்கைகளை விட இவர் மாற்றமான கொள்கைகளை எல்லாம் சொல்லியிருந்தால் அதுதான் இன்றைக்கு புதிய ஏற்பாடாக இருக்கிறது. அவர் எப்படியெல்லாம் என்ன பார்வையை வைத்தார் என்று சொன்னால், ஜீசஸ் வெறுமனே நம்மால இன்ஸ்பயர் ஆகிற ஈர்க்கப்பட்ட மனித தீர்க்கதரிசி அல்ல. அவர் மனித தீர்க்கதரிசி அல்ல, அவர் தெய்வத்தன்மை பெற்றவர் என்று முதல் முதலாக தெய்வத்தன்மைக்கு ஒரு டிஃபைன் பண்றார், கொண்டு போறார். அவர் நம்முடைய பாவங்களுக்காக இறந்தார். அவர் தாங்கிய அந்த துயரங்கள் தான் நம்மை எல்லாம் மீட்கும்.
நம்ம வெறுமனே பைபிள் சொல்லக்கூடிய தடை உத்தரவுகள், அது சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு இணங்கி மட்டுமே மோட்சத்தெல்லாம் அடைஞ்சிட முடியாது. இயேசுவை நாம் புரிந்து கொண்டால், ஒத்துக்கொண்டால் ஒழிய நாம் அந்த மோட்சத்தை அடைய முடியாது. இயேசுவை நாம் ஏற்றுக்கொண்டால் நம் பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படும் என்று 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 சொல்லி பல இந்த பாவங்கள் பற்றிய, இந்த உண்மையான பாவங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ஒரு கோட்பாட்டையும் இவர் நிறுவினார். அப்ப இவர் சொல்லக்கூடிய இத்தனை விஷயங்களுமே அதிகமா இயேசு சொல்லாத ஒரு விஷயங்கள் தான். மேலும் சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, சட்டங்களுக்கு அடங்கி ஒரு பைபிளுடைய சட்டங்களுக்கு அடங்கி நடப்பது மட்டுமே உங்களுக்கு மோட்சத்தை கொடுத்துறாது என்று அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாலும், குறிப்பா அந்த மதம் மாறுபவர்களுக்கு, ஏன்னா யூத மதத்து மக்களுக்கும் இவர் நிறைய போய் எடுத்து சொல்றாரு இல்லையா, இவரும் யூத இனத்திலிருந்து வந்ததால் அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்றார். அவங்களுக்கு என்ன சொல்றாருன்னா, யாரெல்லாம் யூத மதத்திலிருந்து கிறிஸ்தவத்துக்கு நீங்க மாறுகிறீர்களோ, உங்க யூத மதத்துடைய உணவு கட்டுப்பாடுகளோ, உங்க மொசைக்குன்னு சொல்லக்கூடிய அந்த சடங்கு ஒழுங்குகளோ, அல்லது நீங்க இந்த விருத்த சேதனம் என்று அந்த கத்தனா என்று சொல்வார்கள், அதையெல்லாம் நீங்க செய்யணுங்கிற அவசியமோ இல்லை. நீங்க ஏற்கனவே செய்து இருந்தால் விட்டுடுங்க, செய்யலைனாக்கா நீங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்றெல்லாம் அவர் சொல்ல ஆரம்பித்தார். ஆரம்ப கால கிறிஸ்துவ தலைவர்கள் எல்லாம் இவர் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை ஒத்துக்கல. ஆனால் அவர்கள் சொன்னது போல இதை ஒத்துக்கொள்ளாமல் இருந்திருந்தால் கிறிஸ்தவம் ரோம பேரரசு முழுக்க அவ்வளவு வேகமா பரவி இருக்குமாங்கிறது சந்தேகமே என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். பவுலுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம்னு சொன்னா, அவர் திருமணம்லாம் செய்து கொள்ளவில்லை. இதை நிரூபிக்கிறதுக்கு எந்த வழியும் இல்லைன்னு சொன்னா கூட பெண்களிடம் அவர் உறவு கொள்ளவில்லை என்கிறது அவர் சொன்ன ஒரு சில விஷயங்கள், அவர் எழுதிய புத்தகங்களிலே சொல்லக்கூடிய விஷயங்களை கொண்டு நம்ம உணர முடிகிறது. பெண்கள் மற்றும் உறவு பற்றிய அவரது பார்வை புனித புத்தகத்திலே இருப்பதால் இது பிற்கால அணுகுமுறைக்கு, பிற்கால மக்களுடைய ஆட்டிடியூடுக்கு இது ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவருடைய ஒரு பிரபலமான கூற்று இந்த கோரிந்தியன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சாப்டரிலே, 7வது சாப்டரில் 8 மற்றும் 9 வசனங்கள் எப்படி இருக்குதுன்னா, இப்போது மணமாகாதவர்களுக்கும் கைம்பெண்களுக்கும் நான் சொல்வது இதுவே, அவர்களும் என்னை போலவே இருந்துவிட்டால் மிகவும் நல்லது. இவர் சொல்றதுனால இது இவருடைய வார்த்தையை நம்ம எடுத்துக்கலாம். எனினும் அவர்கள் தன்னடக்கம் இல்லாதவர்கள் என்றால் திருமணம் செய்து கொள்ளட்டும், ஏனெனில் காமத்தீயில் உருகுவதை விட திருமணம் செய்து கொள்வதே நல்லது என்று ஒரு பார்வை வைக்கிறார். அப்புறம் பவுலுக்கு இந்த பெண்களுடைய நிலை பற்றியும் ஒரு தீவிரமான ஒரு சிந்தனை அவருக்கு இருந்தது. பெண்கள் அமைதியான நிலையிலே அடிபணிந்து கற்கட்டும், ஆனால் பெண்கள் போதனை செய்வதையோ அல்லது ஆணின் மீது ஆதிக்கம் செலுத்தவோ சொல்லவில்லை, ஆனால் அமைதியாக இருக்கட்டும் என்று சொல்கிறார். அதற்கு உதாரணம் சொல்லும்போது ஆதாம் தான் ஏவாளை விட முதலிலே படைக்கப்பட்டார் என்று திமோத்தியில் இருக்கிற அந்த இரண்டாவது புத்தகத்தில் 11 மற்றும் 13வது வசனங்களிலே சொல்கிறார். இன்னும் பல கருத்துகள் இது போன்ற கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. கோரிந்தியன்ஸ் 11 7லிருந்து 10வது வசனம் வரை அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் இப்படி இருக்கும். அதாவது புருஷனானவன் தேவனுடைய சாயலும் மகிமையும் இருக்கிறபடியால் தன் தலையை அவன் மூடிக்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் ஸ்திரீயானவள் புருஷனுடைய மகிமையாக இருக்கின்றாள். புருஷன் ஸ்திரீயிலிருந்து தோன்றினவன் அல்ல, ஆனால் ஸ்திரீயே புருஷனிடமிருந்து தோன்றினவள். புருஷன் ஸ்திரீக்காக சிருஷ்டிக்கப்பட்டவன் அல்ல, ஆனால் ஸ்திரீயே புருஷனுக்காக சிருஷ்டிக்கப்பட்டவள். ஆகையால் தூதர்களிடமித்தம் ஸ்திரீயானவள் தலையின் மேல் முக்காடித்துக் கொள்ள வேண்டும் என்ற சில வசனங்களை அவர் கொரிந்தியன்ஸிலே சொல்கிறார். சந்தேகம் இல்லாமல் பவுல் இந்த விஷயங்கள், இந்த வாக்கியங்களிலிருந்து பார்க்கும்போது அவருடைய சமகால கிறிஸ்தவ அறிஞர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் அவரும் திருப்பி சொல்லியிருக்கிறார். ஆனால் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இது ஜீசஸால் சொல்லப்படாத வாக்கியங்கள் என்று ஆசிரியர் சொல்கிறார். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது பவுல் வேறு எவரும் செய்யாத வகையிலே கிறிஸ்துவத்தை ஒரு யூத பிரிவிலிருந்து ஒரு உலக மதமாக மாற்றிய ஒரு செயலிலே பெரும் பங்கு வகிக்கிறார். அவருடைய முக்கிய கொள்கைகளான இயேசுவுடைய இறைத்தன்மை, விசுவாசத்தின் மூலம் நியாயப்படுத்துதல் போன்றவையெல்லாம் கிறிஸ்தவ மதத்தின் அடிப்படையாக பல நூற்றாண்டுகளாக இருந்து வருகின்றன. அதற்கு பிறகு வந்த கிறிஸ்தவ அறிஞர்கள் அகஸ்டின், அக்வினாஸ், லூதர் மற்றும் கால்வின் போன்றவர்கள் எல்லாம் இவருடைய எழுத்துகளால் மிகவும் ஈர்க்கப்பட்டு அதை அவர்களும் எடுத்து சொன்னார்கள். இன்னும் சொல்லப்போனால் பவுலுடைய கொள்கைகளின் தாக்கத்தால் ஒரு சில அறிஞர்கள் இயேசுவை விட பவுல் தான் கிறிஸ்தவ மதத்தை உருவாக்கியவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் ஒரு பார்வையை வைத்திருந்தார்கள். ஆனாலும் அது ஒரு தீவிரமான ஒரு பார்வையாக தெரிகிறது. புனித பவுலுடைய தாக்கம் இயேசுவின் தாக்கம் அளவுக்கு இல்லை என்று சொன்னாலும் கூட மற்ற எந்த கிறிஸ்தவ அறிஞர்களுடைய தாக்கத்தை விட இது மிக பெரியது என்று சொல்வதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்று சொல்லி ஆசிரியர் முடிக்கிறார். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே, அடுத்த பதிவிலே, 7வது பதிவிலே நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.